அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. திருமண யோகம் தரும் தெய்வ திருமணங்கள், அதாவது பங்குனி உத்திரத்தின் போது எந்தெந்த தெய்வங்களுக்கு திருமணமானதை பற்றி நான் பார்க்க போகிறோம். இறைவன் எடுக்கும் மேனி யோகி யோகி வேகி என்று மூன்று வகைப்படும். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. திருமண யோகம் தரும் தெய்வ திருமணங்கள். ஆலயங்களில் இறை வழிபாடு தவிர அது தொடர்புடைய எத்தனையோ திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. பழமையான ஆலயங்களில் ஆண்டு முழுவதும் வெவ்வேறு விதமான திருவிழாக்கள் நடைபெறுவது உண்டு. இந்த திருவிழாக்கள் ஒவ்வொன்றின் பின்னால் பக்தர்களின் வாழ்க்கைக்கு உதவும் பல விஷயங்கள் அடங்கி உள்ளன. இதனால்தான் ஆலயங்களில் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்தபடி திருவிழாக்களை நாம் இப்பொழுதும் தொய்வின்றி நடத்தி வருகின்றோம். சைவ கோவில், வைணவ கோவில், சக்தி ஆலயம் என்று எதுவாக இருந்தாலும் விழாக்கள் நடத்தும் போது பக்தர்களின் தனி உற்சாகம் ஓடி வந்து ஒட்டிக்கொள்ளும். மனதை பக்குவ நிலைக்கு உயர்த்தியுள்ள பக்தர்கள் ஆலய திருவிழாக்களின் போது தாங்கள் ஆன்மா உருக உருக விழாக்களில் பங்கேற்பார்கள். அத்தகைய விழாக்களில் திரு கல்யாண திருவிழா தனித்துவம் கொண்டது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான ஆலயங்களில் 10 நாட்கள் பெரிய திருவிழாக்கள் நடத்தும் பொழுது திரு கல்யாண விழா 6ஆம் திருநாள் அல்லது 7ஆம் திருநாளாக நடத்தப்படுகிறது. சில ஆலயங்களில் தனியாகவும் திருக்கல்யாண விழா நடைபெறுவது உண்டு. ஆலய வழிபாடுகளில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விழாவால் சிறப்பு ஏற்படும். அந்த வகையில் பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் திருநாள் மிகுந்த மகத்துவம் கொண்டது. இந்த நாளில் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அன்று எந்தெந்த தெய்வங்களுக்கு திருமணம் நடந்தது தெரியுமா? சிவபெருமான் அண்ட் பார்வதி திருமணம், ஸ்ரீரங்க மன்னார் ஆண்டாள் திருமணம், தேவேந்திரன் இந்திராணி திருமணம், பிரம்மா சரஸ்வதி திருமணம், ஸ்ரீராமர் சீதா திருமணம், விநாயகர் சித்தி புத்தி திருமணம், முருகன் வள்ளி திருமணம், நந்தி சுயம் பிரகாச திருமணம். இப்படி இறை திருமணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதை பிரதிபலிக்கும் வகையில் ஆலயங்கள் தெய்வங்களுக்கு ஆண்டுதோறும் திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் அதற்கு கல்யாணம் என்று பெயர். ஆனால் ஆலயத்தில் இறைவனும் இறைவியும் திருமணம் செய்து கொண்டால் அதற்கு திருக்கல்யாணம் என்று பெயர். இறைவன் எடுக்கும் மேனி யோகி யோகி வேகி என்று மூன்று வகைப்படும். இதில் யோகம் என்பது இன விருத்தியை குறிக்கும். உலகில் உள்ள 84 லட்சம் ஜீவன்களுக்கும் இறைவன் இந்த சக்தியை கொடுத்துள்ளான். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்பதன் அடிப்படையில் சிவசக்தி சங்கமத்தால் இந்த உலகில் அனைத்தும் இயங்குகின்றன. இறைவன் யோக வடிவத்தில் அந்த தத்துவத்தில் இல்லாமல் போனால் உலகத்து உயிர்கள் எதுவும் யோக போக வாழ்க்கை வாழ இயலாது. இது கருத்தில் கொண்டே ஆலயங்களில் இறைவனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்கும் வைபவத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். அதோடு அந்த திருக்கல்யாணத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற ஆகம விதிகளையும் வகுத்து தந்துள்ளார். நமது பெற்றோர் திருமணத்தை நாம் காண முடிவது இல்லை என்றாலும் சஷ்டி பூர்த்தி விழா மூலம் பெற்றோர் திருமணத்தை மகன்களும் மகள்களும் கண்குளிர கண்டுகளிக்க முடிகிறது. அதுபோல இறைவனது திருக்கல்யாணத்தை ஆண்டுக்கு ஒரு தடவை நடத்தி அவனது அருளை பக்தர்கள் பெற்று மகிழ்கிறார்கள். ஒரு இடத்தில் புதிதாக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தினால் இறைவன் இறைவியின் திருக்கல்யாணத்தையும் நடத்துவார்கள். நம் முன்னோர்கள் இதை ஒரு மரபாகவே வைத்திருந்தனர். ஆனால் கும்பாபிஷேகம் நடத்தும் பொழுது செய்யப்படும் திருக்கல்யாணமும் ஆண்டுக்கு ஒரு தடவை நடத்தும் திருக்கல்யாணமும் வேறு வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டுக்கு ஒரு தடவை இறைவன் இறைவிக்கு நடத்தப்படும் திருக்கல்யாணம் ஆலயத்திற்கு ஆலயம் மாறுபடும். ஒவ்வொரு ஆலயத்திலும் உள்ள இறை மூர்த்திக்கு ஏற்ப திருக்கல்யாணம் நடத்தப்படும். சிவ ஆலயங்கள் என்றால் மதுரையில் மீனாட்சி அண்ட் சுந்தரேஸ்வரர், காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சி என்று நடைபெறும். அதுபோல வைணவ ஸ்தலங்கள் என்றால் ஸ்ரீரங்கம் என்றால் ரங்கமன்னாருக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடைபெறும். இறைமூர்த்தி ராமபிரானாக இருந்தால் அந்த ஆலயத்தில் சீதாராம கல்யாணம் நடத்துவார்கள். மூலவர் கண்ணனாக இருந்தால் கண்ணனுக்கும் ருக்மணிக்கும் திருமணம் நடைபெறும். இதுதான் எந்தெந்த தெய்வங்களுக்கு கல்யாணம் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.